பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். Zero less than a less than pi by two comma zero less than b less than pi by two comma sine A equal to மூணு பை ஐந்து மற்றும் காஸ் பி ஈக்குவல் டு ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று எனில் sine of A plus B cos of A minus B ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. முற்றொருமையை பயன்படுத்தி சைன் ஏவிலிருந்து காஸ் ஏவின் மதிப்பும் காஸ் பியிலிருந்து சைன் பியின் மதிப்பும் கணக்கிடுவோம். முதல்ல சைன் ஏவின் மதிப்பானது சைன் ஏ ஈக்குவல் டு மூன்று பை ஐந்து. முக்கோணவியல் முற்றொருமையானது sine square A plus cos square A equal to ஒன்றை பயன்படுத்தி சைன் ஏவின் மதிப்பை இதில் பிரதியிட்டு காஸ் ஏவின் மதிப்பை கணக்கிடலாம். சைன் ஏ என்பது மூணு பை ஐந்து, சைன் ஸ்கொயர் எனும் பொழுது whole square plus cos square A equal to ஒன்று. மூணு பை ஐந்தை வர்க்கப்படுத்துகிறோம். மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்பது, ஐந்தை வர்க்கப்படுத்துகிறப்ப இருபத்தி ஐந்து plus cos square A equal to ஒன்று, cos square A equal to ஒன்று ப்ளஸ் ஒன்பது பை இருபத்தி ஐந்து வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒன்பது பை இருபத்தி ஐந்து. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஒன்று பெருக்கல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்பது பை இருபத்தி ஐந்து காமனாக எழுதிக்கலாம். காஸ் ஸ்கொயர் ஏவின் மதிப்பானது இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்பது பதினாறு பை இருபத்தி ஐந்து. இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கலாம். வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது ப்ளஸ் ஆர் மைனஸ் குறி கொடுப்போம். ரூட் ஆஃப் பதினாறு பை இருபத்தி ஐந்து. காஸ் ஏயின் மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினாறின் வர்க்கமூலமானது நான்கு, இருபத்தி ஐந்தின் வர்க்கமூல மதிப்பு ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து. வினாவில் ஏ என்பது zero less than a less than pi by two முதல் கால் பகுதியில் அமைவதாக கொடுத்திருக்கிறதுனால காஸ் ஏவின் மதிப்பு அனைத்து மதிப்புகளுமே முதல் கால் பகுதியில் ப்ளஸ் குறி என்பதால் cos A equal to plus நாலு பை ஐந்து என்பதை எடுக்கலாம். அடுத்து காஸ் பியின் மதிப்பு. காஸ் பி என்பது ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமை சைன் ஸ்கொயர் பி, டீட்டாக்கு பதிலாக கோணமானது பின்னு இங்கே எடுக்கிறோம். Sine square B plus cos square B equal to ஒன்று. சைன் ஸ்கொயர் பி எழுதிக்கிறோம். காஸ் பியின் மதிப்பை பிரதியிடுறோம். ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று, காஸ் ஸ்கொயருங்கிறால ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று. சைன் ஸ்கொயர் பி ப்ளஸ்ஸு ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று வர்க்கப்படுத்துகிறோம். ஒன்பது பெருக்கல் ஒன்பது எண்பத்தி ஒன்று, நாற்பத்தொன்று பெருக்கல் நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. Sine square B equal to ஒன்று ப்ளஸ் எண்பத்தி ஒன்று பை ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று என்பது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று. Sine square B equal to ஒன்று பெருக்கல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று எனும் பொழுது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று மைனஸ் எண்பத்தி ஒன்று பை ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. இரண்டு மதிப்புகளையும் கழிக்கிறோம். Sine square B equal to ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்றில் எண்பத்தி ஒன்றை கழிக்கும் பொழுது ஆயிரத்தி அறுநூறு பை ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. வர்க்கமூலம் எடுக்கலாம். Sine B equal to plus or minus root of ஆயிரத்தி அறுநூறு பை ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. சைன் பியின் மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆயிரத்தி அறுநூறின் வர்க்கமூலமானது பதினாறு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு பதினாறு, அப்போ நாற்பது பை டினாமினேட்டரின் வர்க்கமூலமானது நாற்பத்தி ஒன்று.
பி என்பது zero less than B less than pi by two. B என்ற கோணமானது முதல் கால் பகுதி என்பதால் அனைத்து மதிப்புகளுமே ப்ளஸ் குறி. எனவே சைன் பியின் மதிப்பானது ப்ளஸ் நாற்பது பை நாற்பத்தி ஒன்றுன்னு எடுக்கலாம். இனி இரண்டு சப்டிவிஷனுக்கு தீர்வு கணக்கிடலாம். முதல் சப்டிவிஷனில் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பென்னான்னு கணக்கிடுறோம். Alpha plus beta A plus பிக்கு பதிலாக ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாக்கு பதிலாக இதில் கோணமானது ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது. எனவே சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பியின் விரிவாக்கமானது sine A cos B plus cos A sine B. Sine A cos B plus cos A sine B. Sine ஏயின் மதிப்பு மூணு பை ஐந்து பெருக்கல் காஸ் பியின் மதிப்பானது ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் காஸ் ஏயின் மதிப்பு நான்கு பை ஐந்து பெருக்கல் சைன் பியின் மதிப்பானது நாற்பது பை நாற்பத்தி ஒன்று. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். மூணு பெருக்கல் ஒன்பது இருபத்தி ஏழு பை நாற்பத்தி ஒன்று பெருக்கல் ஐந்தின் மதிப்பு இரநூத்தி ஐந்து ப்ளஸ் நாலு பெருக்கல் நாற்பது நன்னாங்கு பதினாறு ஆயிரத்தி நூற்றி அறுபது பை ஐந்து பெருக்கல் நாற்பத்தி ஒன்று இரநூத்தி ஐந்து. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கும் பொழுது நியூமரேட்டர்களை கூட்டிக்கிறோம். இருபத்தி ஏழு ப்ளஸ் நூற்றி அறுபது இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஏழு பை இரநூத்தி ஐந்து என்பது சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு. அடுத்து இரண்டாவது subdivision cos of A minus பியின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். ஆல்ஃபா பீட்டாக்கு பதிலாக கோணம் ஏ மைனஸ் பி என உள்ளது. எனவே காஸ் ஆஃப் ஏ மைனஸ் பியின் விரிவாக்கம் cos A cos B. Minus இருந்ததுன்னா காஸ் ஃபார்முலாவில் வலதுபுறம் plus sine A sine B, sine A sine B. Cos ஏவின் மதிப்பு நாலு பை ஐந்து பெருக்கல் காஸ் பியின் மதிப்பு ஒன்பது பை நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் சைன் ஏயின் மதிப்பானது மூன்று பை ஐந்து சைன் பியின் மதிப்பு நாற்பது பை நாற்பத்தி ஒன்றுன்னு கணக்கிட்டிருக்கிறோம். நாலு பெருக்கல் ஒன்பது முப்பத்தி ஆறு, ஐந்து பெருக்கல் நாற்பத்தி ஒன்று இரநூத்தி ஐந்து ப்ளஸ் முன்னாங்கு பன்னிரெண்டு நூற்றி இருபது பை ஐந்து பெருக்கல் நாற்பத்தி ஒன்று இரநூத்தி ஐந்து. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கிறோம். இரநூத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ப்ளஸ் நூற்றி இருபது இரண்டு மதிப்புகளையும் கூட்டும் பொழுது நூற்றி ஐம்பத்தி ஆறு பை இரநூத்தி ஐந்து என்பது காஸ் ஆஃப் ஏ மைனஸ் பியின் மதிப்பாகும்.